தவெக ஆரம்பிச்சு ஓர் ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒரு ஆண்டு விழா மாதிரி நடத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் போட்டிருக்கிறாங்க. prasanthkishor அவர்கள் வந்து கலந்துக்கிறதா இருக்கிறாங்க. எப்படி பார்க்கலாம்?
ஸோ இது வரைக்கும் அந்த மாதிரி செய்திகள் தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த செய்திகள் அடிப்படையில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா 2029 அடுத்த பாராளுமன்ற தேர்தல் இருக்கு. அதுல இந்திய அளவுல இன்னொரு மாற்று கூட்டணியா, மூன்றாவது அணியா prasanthkishor அவர்கள் பாஜக காங்கிரஸ் இல்லாத ஒரு அணியா அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறதா நான் பார்க்கிறேன். 2026 தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு தேர்தல் அமைக்கிறதுக்கும் வியூகங்கள் அமைக்கிறதுக்கு இங்க அங்கேயே வந்து 70 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பாரம்பரியமிக்க கட்சிகளாக இருந்தாலும் சரி, 100 ஆண்டு பழமையான காங்கிரஸ்ல வரைக்கும் எல்லாருமே வந்து இன்னைக்கு வியூக அமைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு நிறுவனத்துக்கிட்ட கொடுத்து, தவெகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் களமே வந்து தொண்டர்கள் மூலமா வந்து அவங்களுக்கு டேட்டாஸ் கிடைக்கும். ஆனா அந்த டேட்டாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, விருப்பமான ஒரு டேட்டாவை தான் வந்து விஜய் அண்ணா காதுகளுக்கு போகும். ஆனா அது வந்து வெற்றிக்கு வந்து இட்டு செல்லாது. ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய ரோல் இங்க எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2021 பிரசாந்த் கிஷோரை திமுக கிட்ட கூட்டிட்டு வந்தது ஆதவ் அர்ஜுனா. அவரை இங்க கொண்டு வரது மூலமா இது வெற்றி கிடைக்கும் அப்படின்றத அவங்க நம்புறாங்க.
இன்னமும் வந்து விஜய் அவர்கள் வந்து பத்திரிகையாளரையும் சந்திக்க மாட்டேன்றாரு, மக்களையும் சந்திக்க மாட்டேன்றாரு. அப்ப பத்திரிகையாளர் சந்திக்கிறதுல இவருக்கு என்ன பயம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இப்போ இன்றைய காலகட்டத்தில் அந்த ப்ரெஸ்ஸை மீட் பண்றது, நேரடியாக மீட் பண்றதை அவாய்ட் பண்ணியிருக்காரு தற்காலிகமாக தான். முழு நேர அரசியல்ல கிட்டத்தட்ட மார்ச்ல இருந்தே தொடங்குறாங்க. ஸோ மார்ச்ல இருந்து தொடங்கும் பொழுது கண்டிப்பாக ப்ரெஸ் மீட் இருக்கும்.
இசை வித்யாலயா அப்படின்னு ஒரு ஹிந்தி ஸ்கூலை நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்திருந்தது.
அந்த குற்றச்சாட்டே வந்து ஒரு தவறான குற்றச்சாட்டு. அவர் வந்து ஒரு நெரட்டிவ் செட் பண்றாரு. ஏதாவது ஒரு உதாரணம் காட்டுங்க, இந்த ஒரு மாநிலம் மும்மொழி கொள்கைகளால் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இந்திக்கு எதிராக யாரும் பேசல, நீங்க அதை இந்தியை திணிப்பீங்க அப்படின்றது தான் பேசணும்.
ஹிந்தி படிக்கிறதுனால நீங்க பொருளாதாரத்துல உயரலாம், வேலை வாய்ப்பு கிடைக்கும், அறிவு வளரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சார், இந்த மொழி படிச்சா அறிவு வளரணும்லாம் அறிவு இல்லாதவங்க பேசக்கூடிய வார்த்தை.
ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு அப்படின்றத நான் என் அனுபவத்துல புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு யாருக்கு சொல்றாரு, எதற்காக சொல்றாரு?
இந்த இடத்துல அவர் வந்து ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு அப்படின்றத விஜய் அவர்களை நோக்கி தான் சொல்றாரு.
குளோப் 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் திரு நரேஷ் அவர் நம்மளோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? Okay sir. இப்போ தவெக ஆரம்பிச்சு ஓர் ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த ஓராண்டு ஆகுறதுனால என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆண்டு விழா மாதிரி நடத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் போட்டிருக்கிறாங்க. அதுல வந்து prasanthkishor அவர்கள் வந்து கலந்துக்கிறதா இருக்கிறாங்க. அதை எப்படி எடுத்துக்கலாம், எப்படி பார்க்கலாம்?
கண்டிப்பாக அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்திருந்தது அப்படின்னா அவர் கலந்துக்கிறது வந்து உறுதியாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் அந்த மாதிரி செய்திகள் தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த செய்திகள் அடிப்படையில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா prasanthkishor அவர்கள் கண்டிப்பாக ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஸோ 2014 நரேந்திர மோடியில் ஆரம்பித்து சமீபத்தில் நடந்த தேர்தல்கள் வரைக்கும் அவருடைய பயணங்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட எல்லா தேர்தல்களையும் யூபியை தவிர வெற்றிகளாக தான் போயிருக்கு. ஸோ முக்கியமாக அவர் வந்து பங்கெடுத்தக்கூடிய இடங்களெல்லாம் வெற்றியா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இன்னொரு பார்வையும் இருக்குது. அவர் வந்து வெற்றி பெறக்கூடிய இடங்கள்ல அவருடைய பங்கு இருக்கும் அப்படின்றதையும் நான் பார்க்குறேன். அதை பல இடங்கள்ல நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல ஜெயிக்கிற குதிரையாக விஜய் அண்ணா இருக்காரு, தவெக இருக்குது. ஸோ அதற்கூட பயணப்பட்டு அதை வெற்றி பாதையில் கொண்டு செல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவருக்கு இருக்கிறதா நான் பார்க்குறேன். இன்னொரு விஷயம், 2024 வந்து பாராளுமன்ற தேர்தல் பார்த்தோம். 2029 அடுத்த பாராளுமன்ற தேர்தல் இருக்குது. அதில் இந்திய அளவில் ஒரு இன்னொரு மாற்று கூட்டணியாக மூன்றாவது அணியாக prasanthkishore அவர்கள் பாஜக காங்கிரஸ் இல்லாத ஒரு அணியாக அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஸோ அதற்கு ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஆதரவை திரட்டிக்கிட்டு இருக்காரு. அதற்கு ஒரு ஆதரவு கரமாக தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் இருக்கும் அப்படின்றத நம்புறதா நான் பார்க்குறேன். ஸோ இந்த ஒரு கூட்டத்தில் அவர் கலந்துக்கிறார் அப்படின்னா அதற்கு ஒரு அச்சாணியாக இருக்கலாம். 2026 தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு தேர்தல் அமைக்கிறதுக்கும் வியூகங்கள் அமைக்கிறதுக்கு இன்னைக்கு அங்கேயே வந்து ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, அப்புறம் வந்து ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு. ஸோ prasanthkishore அப்படின்றதும் ஒரு வேல்யூ ஆடடாக நான் பார்க்குறேன். ஸோ இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிறது மூலமா தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத நான் நம்புறேன், கலந்துக்கிறதா இருந்தா. ஸோ இதை தாண்டி அவர் என்ன பேச போறாரு, thalapathy vijay அவர்கள் என்ன பேச போறாரு அப்படின்றத உங்களை போல நானுமே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா. இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து தான் இந்த prasanthkishore அவர்களை வந்து விஜயிடம் இணைச்சிருக்காரு அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா பிளஸ் வந்து prasanthkishore, ஜான் பாண்டி இவங்களை நம்புற விஜய் அவர்கள் மேல அவருக்கு நம்பிக்கை இல்லையா அவர் மேல? அப்ப இது வந்து ஒரு கார்பரேட் அரசியல் மாதிரி தானே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழும்புது.
இல்லை, இதில் நீங்கள் காலப்போக்கில் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறிட்டு வர மாதிரி அரசியலும் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு வருது. இன்னைக்கு வியூகம் அமைக்கக்கூடிய நிறுவனங்களை நியமித்து அதற்கான வேலைகளை செய்யக்கூடிய அரசியல் கட்சிகள் நம்மளால் பார்க்க முடியும். அது வந்து 70 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பாரம்பரியமிக்க கட்சிகளாக இருந்தாலும் சரி, 100 ஆண்டு பழமையான காங்கிரஸ்ல வரைக்கும் எல்லாருமே வந்து இன்னைக்கு வியூக அமைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு நிறுவனத்துக்கிட்ட கொடுத்து அதை வந்து அவுட் சோர்சிங் பண்றாங்க. முக்கியமாக நான் இங்கே விஜய் அண்ணா கிட்ட நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, தவெகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் களமே வந்து இங்கே களப்போராளிகளே வந்து அதிகம். அவருடைய ரசிகர்கள் தொண்டர்களாக இருக்காங்க. அந்த தொண்டர்கள் மூலமா வந்து அவங்களுக்கு டேட்டாஸ் கிடைக்கும். ஆனால் அந்த டேட்டாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, விருப்பமான ஒரு டேட்டாவை தான் வந்து விஜய் அண்ணா காதுகளுக்கு போகும். நம்ம வெற்றி பெற்றலாம், நம்மளுக்கு பெரிய ஆதரவு இருக்கு இப்படின்ற சில விஷயங்கள் வந்து தன்னுடைய கட்சி சார்ந்த நிர்வாகிகள் கிட்ட இருந்தோ தலைவர்கள்கிட்டோ மாவட்ட தலைவர்கள்கிட்ட இருந்தோ வரும். ஆனால் அது வந்து வெற்றிக்கு வந்து இட்டு செல்லாது. அது ஒரு பாசாங்காக தான் இருக்கும். ஏன்னா தலைவர் அவர்களுக்கு தவறான விஷயங்கள் எதுவும் போகக்கூடாது, கசப்பான விஷயங்கள் எதுவும் போகக்கூடாதுன்னு அந்த ஒரு மனப்பான்மையில அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் வந்து சமீப காலமாக அரசியல் கட்சிகள் எதிர்பார்த்து வியூக அமைப்பாளர்கள் அமைக்கிறது. அவங்களுக்கு எந்த ஒரு விருப்ப வெறுப்பும் கிடையாது. களத்தில் என்ன இருக்குன்றதை சர்வே எடுக்கிறாங்கன்னா அதை அப்படியே வந்து தலைவர்கிட்ட வந்து சொல்ற ஒரு விஷயமா வந்து அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு டீமாக இருக்கும். ஸோ அந்த டீமுக்கு களத்தில் என்ன டேட்டா இருக்குது, எக்ஸாக்டாக என்ன நடக்கும், என்ன செஞ்சு அதை மாற்றலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுப்பாங்க. நீங்கள் செய்கிறது தவறு அப்படின்றத சுட்டி காட்டக்கூடிய இடத்துல அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அதில் எந்த ஒரு லாபமும் இல்லை, உள்நோக்கமும் இல்லை. ஆனால் தளபதி அவர்களுடைய தவெக தொண்டர்கள் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இதை நம்ம சொன்னால் நம்மள தப்பாக நினைப்பாங்க, இல்லைனா வந்து இந்த ஒரு விஷயம் ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க, ஒருவேளை இந்த தொகுதியில் நம்ம வீக்காக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த தொகுதியில் வேற ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம், இல்லை நம்ம மேலே நடவடிக்கை எடுக்கலாம், நம்ம தொகுதியில் வீக்காக இருக்கும் தலைவர்னு ஒருத்தர் போய் சொல்ல போகிறது இல்லை. ஆனால் அதை வந்து வியூக அமைப்பு இவங்க போயிட்டு அங்கே சர்வே எடுத்து அதை சொல்லும்பொழுது அதை எப்படி நம்ம இன்னும் பில்ட் பண்ணலாம் அப்படின்றத இவங்க ஸ்ட்ராட்டஜி மூலமாக வந்து பண்ணுவாங்க. ஸோ அதை தான் இன்னைக்கு பார்க்குறாங்க. ஸோ எல்லா கட்சிகளும் இதில் வந்து அதை செஞ்சிட்டு இருக்கு. திமுகவிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2021 தேர்தலில் பல இடங்கள்ல இந்த வேட்பாளர்களை நீங்கள் மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லி அவங்க மாற்றினதும் இருக்குது. அவங்க சொன்னதை கேட்காம கட்சி தலைமையே வந்து சில வேட்பாளர் போட்டதும் இருக்குது. ஸோ வாரிசுகளை இந்த தேர்தலில் இருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் விலக்கி வைக்கிறது திமுக நல்லது அப்படின்றத prasanthkishore டீம் சொன்னாங்க. ஸோ ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய ரோல் இங்கே எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2021 பிரசாந்த் கிஷோரை திமுக கிட்ட கூட்டிகிட்டு வந்தது ஆதவ் அர்ஜுனா. ஸோ அவங்க வந்து ஒரு டீமாக இருந்து ஒரு குருநாதர் மாதிரி தான் வந்து prasanthkishore பார்க்குறாங்க. அவரை இங்கே கொண்டு வரது மூலமாக இது வெற்றி கிடைக்கும் அப்படின்றத அவங்க நம்புறாங்க. ஸோ வெற்றிக்கான பாதையில் ஒரு அரசியல் கட்சி பயணிக்கிறது தான் வந்து இன்றைய காலகட்டத்தில் சூசகமாக இருக்கும்.
ஓகே. இப்போ prasanthkishore அவர்கள் வந்து வியூகம் அமைச்சதுல வந்து தவெக வந்து ஒரு 15% 20% வரைக்கும் வாக்கு வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு வாக்கு வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுறுத்தல் கொடுத்திருக்காரு. இது எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கும்?
இப்போ வந்து இன்றைய காலகட்டத்தில் தவெகவுக்கு இருக்கக்கூடிய ஆதரவை தான் அவர் சொல்லியிருக்காரு. அது வருங்காலங்களில் விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள், தவெகவுடைய செயல்பாடுகள், மக்கள் பிரச்சனைக்கு அவங்க எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்க, எப்படி போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க, எந்த மாதிரியான எதிர்ப்புகளை வந்து ஆளும் கட்சிகளுக்கு எதிராக செய்கிறாங்க, இதெல்லாம் பார்த்தா அது 20லேருந்து 25ஆ மாறலாம், 40ஆ கூட மாறலாம். அது வந்து இந்த ஒரு வருஷ காலகட்டத்தில் நமக்கு தெரியும். ஸோ இன்றைய காலகட்டத்திலேயே கட்சி ஆரம்பித்து ஒரு வருட காலத்தில் அவருக்கு வந்து 15லேருந்து 20 அப்படின்னு சொல்கிறது நாங்களுமே ஒரு சர்வே எடுத்து அது ஆரம்பத்திலே சொன்னோம். ஸோ இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏஜ் வாரியாக வந்து நம்ம சர்வே எடுத்து போட்டிருந்தோம். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14% வந்து கட்சி ஆரம்பிக்கும் போதே 15.1% வந்து அவருக்கு இருக்கிறதா நாங்கள் டேட்டா வந்து கொடுத்துருந்தோம். அதை தாண்டி இப்போது ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு வாக்கு அப்படின்ற ஒரு இலக்கு இருக்கு இல்லையா, இது வந்து கிட்டத்தட்ட 2.25 கோடி ரேஷன் கார்டு இருக்குது. நம்ம ரேஷன் கார்டே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட 2.25 கோடிக்கு மேலே ரேஷன் கார்டுகள் இருக்குன்னா ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு வாக்கு அப்படின்னாலே 2.25 கோடி வாக்குகள் ஆச்சு. ஸோ இது வந்து சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியப்படக்கூடிய இடத்துல இருக்கும். இளைஞர்கள் சக்தி அப்படின்றது எல்லா கட்சிகளுக்கும் ஒரு பேஸான ஒரு சக்தி. நீங்கள் பல கட்சிகளில் இறங்கி களத்தில் வேலை செய்யறது யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க. ஸோ இந்த கட்சி முழுக்கவுமே யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் இன்றைய தலைமுறை எப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வீட்டில் இருக்க பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணி ஓட்டு போடுற வைக்கிற அளவுக்கு இருக்காங்க. முன்பெல்லாம் பெரியவங்க வீட்டில் பெரியவங்க என்ன சொல்கிறாங்க அதுதான் வந்து பிள்ளைகளோ இல்லை மனைவிமார்களோ எல்லாரும் வந்து கேட்பாங்க, இன்னைக்கு அம்மா நீங்கள் இந்த தேர்தலில் இவங்களுக்கு வாக்களிங்கன்னு சொன்னால் கேட்கக்கூடிய இடத்துல தலைமுறை இருக்குது. ஸோ பெற்றோர்களும் அவங்க நம்புறாங்க. ஸோ அந்த மாதிரி மாற்றி தங்களுடைய குடும்ப வாக்குகளை தவெக பக்கம் திருப்புறதுக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு நபர் இருந்தால் போதும். அந்த ஒரு நபர் தான் இன்னைக்கு டார்கெட் வச்சு வேலை பார்க்குறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
சரி, இப்போ தவெக ஆரம்பிச்சு ஓராண்டுகள் முடிஞ்சிச்சு. இன்னமும் வந்து விஜய் அவர்கள் வந்து பத்திரிகையாளரையும் சந்திக்க மாட்டேன்றாரு, மக்களையும் சந்திக்க மாட்டேன்றாரு, போராட்டங்கள், மக்கள் போராட்டங்களையும் மக்கள் பிரச்சனையும் பேச மாட்டேன்றாரு அப்படின்ற மாதிரி, அப்ப பத்திரிகையாளர் சந்திக்கிறதுல இவருக்கு என்ன பயம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இதை நான் பயமாக பார்க்கல. இதில் ரெண்டு விஷயமா நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், அவர் அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறத பத்திரிகையாளர் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறது நீங்கள் சமூக ஊடகம் மூலமாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அறிக்கைகள் மூலமாக வருது. ஒரு அறிக்கை கைப்பட எழுதி அவர் வெளியிடுறாரு. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் குழந்தைக்கு, ஒரு மாணவிக்கு இந்த மாதிரி வந்து பாலியல் கொடுமை நடந்திருக்கு, இதை தடுத்து நிறுத்தணும், தைரியமாக இருங்கன்னு சொல்லி அண்ணனா ஒரு கடிதம் எழுதி கொடுக்குறாரு. அடுத்த சில மணி நேரங்களில் அவருடைய தொண்டர்கள் எல்லா மாவட்டங்களையும் மகளிர் அணியை திரட்டி அவங்க ஒரு பிரிண்ட் அவுட்டாக எடுத்து இதை எடுத்துகிட்டு போய் பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு தான். ஸோ களத்தில் வர்றாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா களத்தில் ஒன்று ஒன்றா வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு உதாரணத்துக்கு பரந்தூர் இஷ்யூ போகிறாங்கன்னு வச்சுங்க. பரந்தூரில் போயிட்டு அவர் வந்து மக்களை மீட் பண்ணி பேசுகிறாரு, அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாரு. இதெல்லாம் பண்ணும்பொழுது அங்கே ப்ரெஸ் மீட் போனால் அந்த இடத்துல என்ன கேள்வி கேட்பாங்க ப்ரெஸ்? நீங்கள் மீடியாவாக இருந்தால் நீங்கள் போய் நிற்கும் போது என்ன கேட்பீங்க? பரந்தூர் பிரச்சனையை பற்றி கேட்டால் பரவாயில்ல, அங்கே போய் நின்றுக்கிட்டு மோடி இப்படி செஞ்சாரே, இல்லைனா uthayanidhistalin இப்படி பேசியிருக்காரு, seeman அவர்கள் இப்படி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை தாண்டி டைல்யூட் பண்ணுற பல விஷயங்கள் வந்து அங்கே போடப்படும். விவாதம் பரந்தூரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால பரந்தூரை பற்றி மட்டும் பேசுறாரு. இப்போ இன்றைய காலகட்டத்தில் அந்த ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறது, நேரடியாக மீட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணியிருக்காரு தற்காலிகமாக தான். இன்னும் ஜனநாயகன் போய்கிட்டு இருக்கு, அது ரிலீஸ் ஆக போகுது. முழு நேர அரசியலில் கிட்டத்தட்ட மார்ச்லேருந்தே தொடங்குறாங்க. ஸோ மார்ச்லேருந்து தொடங்கும் பொழுது கண்டிப்பாக ப்ரெஸ் மீட் இருக்கும், பத்திரிகையாளர்களை சந்திப்பாங்க. எல்லோரும் சந்திக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான, எல்லோரையும் மதிக்கக்கூடிய, பத்திரிகையாளர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரெஸ் மீட்டாக ஒன்று நடக்க போகுது. அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ ரெண்டாவது விஷயம் அப்படின்னா, இன்னொன்று, இந்த ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுனால மக்களுக்கு நம்மளுடைய செய்தி போய் சேருதா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. சில பத்திரிகைகள் முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னா செய்தியை செய்தியாக கொண்டு போய் கொடுப்பாங்க. இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா அந்தந்த செய்தி நிறுவனங்கள் அவங்களுடைய விருப்பத்தை அந்த செய்திகளை திணிச்சு அதை ஒரு கேள்வியாக்கி மக்கள்கிட்ட அதையே ஒரு செய்தியை வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கிற இடத்துல நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கு. ஸோ அதை வந்து அவர் தெளிவாக கையாளுறாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட தலைமையை யார் ஏத்துக்கிறாங்களோ அவங்க கூட தான் நான் கூட்டணி வச்சுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த அரசியல் களத்துல வந்து தவெகவோட அனைத்து கட்சிகளும் மூத்த கட்சிகளா இருக்கு. எந்த கட்சிகள்லாம் தவெகவோட தலைமையை ஏற்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு?
ஸோ இன்றைக்கி வந்து எல்லாத்தோடையும் மூத்த கட்சியாக தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கிட்டாங்கன்னா காங்கிரஸ் இருக்குது. நூற்றாண்டு கால கட்சி காங்கிரஸ் இன்றைக்கி எந்த நிலைமையில இருக்குது? நான் தான் வந்து ரொம்ப மூத்த கட்சி, என்னுடைய தலைமையில தான் திமுக வந்து வரணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பேசக்கூடிய இடத்துல இல்லை. ஸோ ஒவ்வொரு கட்சிக்கான அங்கீகாரம் மக்கள்கிட்ட என்ன இருக்குது, இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடியவங்களை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத வச்சு தான் அந்த கட்சிக்கான தலைமையை வந்து கூட்டணிக்கான தலைமையை முடிவு பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு வந்து அதிமுக எந்த நிலையில் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ கட்சியே வந்து பல தலைமைகளாக பிரிஞ்சு சிதைவுண்டு கிடக்குது. இன்னொரு பக்கம் பாஜக மதவாத சக்தியாக இந்த தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் ஊன்றிடணும் அப்படின்ற ஒரு இலக்கோட அதிமுகவை இவ்வளோ நாளாக வந்து சவாரி, அதிமுக மேலே இவ்வளோ நாள் சவாரி செஞ்சு வந்தாங்க. ஸோ அதிமுக ஒரு இடத்துல அவங்களை கழட்டி விட்டதுக்கப்புறம் வேற யார் கிடைப்பாங்க அப்படின்றத இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவில் பிளவுகளை ஏற்படுத்துறது, சின்னங்களை முடக்கிறது, தலைவர்கள் மேலே வந்து ரைடுகளை ஏவி விடுறது, இதெல்லாம் வந்து பாஜக ஒரு பக்கம் செஞ்சிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கு தமிழகத்தில் ஆட்சி மாற்றங்கள் வேணும். இங்கே இருக்கக்கூடிய ஊழல் அரசியலையும் மதவாத அரசியலையும் எதிர்த்து தவெக வந்திருக்கு அப்படின்னும் போது அவருடைய தலைமையை ஏற்று வரக்கூடிய கூட்டணிகள் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கிறோம், ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியம் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக தான் விஜயனா இருக்கார். ஸோ அவர் தலைமையை ஏற்றுக்கிட்டு வர்றதுல வந்து மற்ற கட்சிகளுக்கு எனக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்டுகள் வரணும், பிசிகா வரணும், மற்றும் இஸ்லாமிய இயக்கங்கள் வரணும். இப்போ வந்து தமிழக முஸ்லீம் லீக் வந்து இணைஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி பல இயக்கங்கள் வந்து இணைய போகிறாங்க. கூடிய விரைவில் நம்ம பார்க்கலாம். சொல்ல முடியாது, நாம் தமிழரும் நாளைக்கு இணையலாம். அதிமுகவும் இந்த தலைமையை ஏற்று வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ஓகே. இப்போ வந்து மும்மொழி கொள்கை வந்து இஷ்யூ, மிகப்பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருந்தது. இப்போ இதில் வந்து தவெகவோட ஸ்டாண்ட் எப்படி இருந்ததுன்னா, இருமொழி கொள்கையை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், அதை தான் நாங்கள் மொழிபடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இருமொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டு இந்தியை எதிர்த்த விஜய் அவர்கள் விஜய் வித்யாலயா அப்படின்னு ஒரு ஹிந்தி ஸ்கூலை நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்திருந்தது.
அந்த குற்றச்சாட்டே வந்து ஒரு தவறான குற்றச்சாட்டு. அவர் வந்து ஒரு நெரட்டிவ் செட் பண்றாரு. நீங்க வந்து பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டை சொல்றீங்க. முதல்ல என்ன மாதிரி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, விஜய் அவர்கள் ஒரு பள்ளி நடத்துகிற உங்களுக்கு தெரியுமான்னு ஆரம்பிச்சுட்டு அவர் இடம் லீஸுக்கு விட்டுருக்காரு. அந்த லீஸோடைய பேர் பாருங்க, அந்த டாக்குமெண்ட்டை நானும் பார்த்தேன். எல்லாருக்கும் அந்த ஒரு பேப்பரை தூக்கி காட்டிட்டா அதை வந்து வச்சு இதுதான் ஆதாரம், ஆதாரத்தோட annamalai பேசிட்டாருன்னு ஒரு நெரட்டிவ் செட் பண்ண வேண்டியது. அந்த ஆதாரம் என்னன்றதை நாங்களும் தேடி அந்த டாக்குமெண்ட்டை தேடி கண்டுபிடிச்சிட்டோம். லீஸுக்கு கொடுத்ததுல இந்த லேண்டோட ஓனர் இவர் தான் அப்படின்னு சொல்லி அவர் பேர் இருக்கு.
அது அவங்க அப்பா அம்மா பேர்ல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
நீங்க ஒரு ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஒரு லேண்டை லீஸ் கொடுக்குறான்னு வச்சுங்களேன், சேஃப் சைடுக்கு அந்த இடத்துல அந்த ட்ரஸ்டியில ஒரு முக்கியமான ஆளா வந்து அந்த லேண்டோடைய ஓனரை போடுறது அப்படின்றது ஒரு சேஃப் சைடா எல்லாரும் பண்றக்கூடிய ஒரு விஷயம். அவங்களே நடத்துற மாதிரி, இதுல விஜய் அவர்களே நடத்துற மாதிரி வந்து ஒரு நெரட்டிவ் செட் பண்றது இல்லையா, இது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. annamalai அவர்களுடைய நெரட்டிவ் செட் எப்படி இருக்கும்னா, முதல்ல ஒரு 4 வார்த்தையை பஞ்சு டைலாக் மாதிரி வச்சிருவாரு. அந்த பஞ்சு டைலாக்கு கடைசி வரைக்கும் உண்மைன்ற மாதிரியே போயிடும். திமுக ஊழல் பட்டியல் வெளியிட்டேன்னு சொல்லி டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு சொன்னார்ல, அது ஊழல் பட்டியலா, அது சொத்து பட்டியல். சரி, ஊழல் பட்டியல் வெளியிட்டு இருந்தாருன்னா நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. மத்தியில் ஆட்சியில் இருக்கீங்க, இங்கே எது ஒன்றுனாலும் அமைச்சரவைக்கு வந்து உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதுறாரு. நான் ஒரு பட்டியலே வந்து ஃபைல்ஸே வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு ஏன் வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு இவர் இன்னும் கடிதம் எழுதலை, ஏன் நடவடிக்கை எடுக்கல? அவர் சொல்றது எல்லாமே வந்து ஒரு கட்டுக்கதை தான். கட்டுக்கதையை மக்கள் நம்பக்கூடிய விதத்தில் சொல்லக்கூடிய ஒரு நெரட்டிவ் செட்டரா இருக்காரு. அந்த நெரட்டிவை தெளிவாக செட் பண்ணியிருக்காரு. இதுல வந்து இந்தி எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இங்கே எப்படி ஆயிடுச்சுன்னா, மும்மொழி கொள்கை அப்படின்றது இந்திய எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. பல மாநிலங்கள் இந்த மும்மொழி கொள்கையில எடுத்துக்கிட்டு அவங்களுடைய தாய்மொழியை இழந்த கதையை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். மகாராஷ்டிரால இன்னைக்கு என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு? சட்டமன்றத்தில் அவங்களுக்கு வழக்காடு மொழியா, சட்டமன்றத்தில் பேசக்கூடிய மொழியா இன்னைக்கு ஹிந்தி இருக்கு. மராட்டி அவங்களுடைய அழிந்து வரக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறத அவங்க உணர்றாங்க. இப்போ வந்து எல்லாருமே மொழி உணர்வை வெளியே கொண்டு வராங்க. காரணம் தமிழ்நாடு எல்லாத்துக்கும் முன்னோடியா இருக்கும். இப்போ நீங்க இருமொழி கொள்கையை வச்சுதான் இன்னைக்கு வந்து டாப் மோஸ்ட் ஒரு ஸ்டேட்டா எஜுகேஷன்ல நம்ம இருக்கோம். நீங்க கேரளாக்கு அடுத்தபடியாக லிட்ரஸில இருக்கும், ஜிஆர் ரேட்ல இருக்கும், எல்லாத்துலயும் நம்ம தான் டாப்ல இருக்கும். எப்படி இருக்கும்னா இந்த இருமொழி கொள்கையை வச்சு தான். நீங்க வளர்ந்த எங்களை ஒரு மாடலா வச்சுக்கிட்டு மற்ற ஸ்டேட்ஸ்க்கு வந்து இவங்க பாருங்க வளர்ந்துருக்காங்க, நீங்க வளருன்னு சொன்னா பரவாயில்ல. வளராத மாநிலங்களுக்கு ஏற்புடையது இல்லாத ஒரு திட்டத்தை நீங்க கொண்டு வந்து செலுத்தி அதற்கு ஒரு ஒரு தவறான உதாரணமா நீங்க இதை பார்த்து வளருங்க அப்படின்னு சொல்றது வந்து ஏற்புடையதா இல்லை. நீங்க ஏதாவது உதாரணம் காட்டுங்க, இந்த ஒரு மாநிலம் மும்மொழி கொள்கைகளால் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. நீங்க ஒரு உங்களுடைய பேசிக் அஜெண்டா பாஜக எந்த ஒரு திட்டம் செய்து அப்படின்னாலும் அதுல அவங்களுடைய ஐடியாலஜிக்கல் அப்படின்றது ஒன்று சொருகப்படும். ஒரு ஒரு ஆண்டும் நீங்க வந்து சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குறீங்க, தமிழுக்கு எவ்வளவு ஒதுக்குறீங்கன்னு ஒன்று இருக்கு. உலகம் முழுக்க போயிட்டு பிரதமர் அவர்கள் பேசுறாரு, எங்க நாட்டுல ஒரு பழமையான மொழி இருக்கு, மொழிகளுக்கெல்லாம் தாய் தமிழா இருக்கு அப்படின்னு பெருமையா பேசுறாரு. ஆனா இங்க ஒதுக்கக்கூடிய நிதி, ஸோ இங்க வந்து பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற மாதிரி தான் இருக்கு. ஸோ இது வந்து கபட வேஷமா தான் நம்ம பாக்குறோம். ஸோ அந்த இடத்துல இவர் தெளிவான ஒரு ஸ்டாண்டர்ட் எடுத்திருக்காரு. இந்திக்கு எதிராக யாரும் பேசல, நீங்க அதை இந்தியை திணிப்பீங்க அப்படின்றது தான் பேசுறோம். மறைமுகமா எப்படி வரும்னு சொன்னா 22 லாங்குவேஜுங்க நம்ம கண்ட்ரியில 22 லாங்குவேஜ் வந்து இருக்கு, ரீஜனல் லாங்குவேஜா இருக்கு. 22 லாங்குவேஜுக்கு ஒரு ஒரு அரசு பள்ளியிலையும் நீங்க 22 பேர் ஸ்டாஃப்ஸ் அப்பாயிண்ட் பண்றீங்க, அப்பாயிண்ட் பண்ணணும். நீங்க இப்படி மும்மொழி கொள்கை அப்படின்னா இருக்கக்கூடிய 35,000 கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கும் 8,000 கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்க்கும் நீங்க என்ன பண்ணணும், ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் 22 மொழி ஆசிரியர்களை நீங்க போடணும். முதல்ல அதுக்கு பட்ஜெட் இருக்கா? 44,000 கோடி வருஷத்துக்கு நம்ம பட்ஜெட்ல இருந்து நிதி ஒதுக்குறோம். அதுல அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு பென்ஷனும் சம்பளமும் போக அரசு பள்ளிகளுடைய தரம் உயர்த்துறதுக்கே இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட நிதி இல்லை. 2000 சொச்சம் கோடி ஒரு அரசு மத்திய அரசு திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு நிதி ஒதுக்காம இன்னைக்கு சண்டை போட்டுட்டு இருக்கோம். அப்புறம் என்ன சொல்லுவீங்க, 22 ஆசிரியர்களை ஒரு ஒரு பள்ளிக்கும் அமர்த்துறதுக்கு தமிழ்நாடு அரசு தான் வந்து நீங்க வந்து செலவு பண்ணணும்னு சொல்லுவீங்க. எங்கேருந்து கொண்டு வருவாங்க காசு? இதுக்கு எங்கேருந்து ஒரு நிதி? சரிங்க, 22 மொழிக்கு வந்து டீச்சர்ஸ் கிடைக்கல, ஒரு ஸ்கூலுக்கு கிடைச்ச டீச்சர்ஸை போடுறீங்க. அந்த இடத்துல இன்னைக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு மொழிக்கு ஆசிரியர்னு ஹிந்தி. வட மாநிலத்தவர்கள் இங்கே நிறைய பேர் வந்து வேலை செய்கிறாங்க. அவர்களில் ஹிந்தி தெரிஞ்சவங்க யாராவது நீங்கள் வந்து பிஎட் முடிச்சுட்டு இங்கே போய் சேர்றாங்கன்னு வச்சுங்க, அவங்களோட குவாலிஃபிகேஷன் வச்சு எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்தி டீச்சர்ஸ் இருப்பாங்க. நீங்கள் அரசு பள்ளியை மட்டும் தான் நான் இப்போ பேசுகிறேன், அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளியில் விட்டுருங்க. அரசு உதவி பெறும் பள்ளியில் என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, என்னால் வந்து கேப் போட்டு போக முடியாது, பஸ்ஸுக்கு காசு பே பண்ணி போக முடியாது, நான் பக்கத்தில் நடந்து போகிற தூரம், சைக்கிளில் போகிற தூரத்தில் தான் அரசு பள்ளி மாணவர்கள் போய் படிக்கிற மாதிரி ஒரு நிலையில் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் எனக்கு வந்து வேற ஏதாவது மொழி கற்றுக்கணும், நான் மராத்தி கற்றுக்கணும்னு நினைக்கிறான், மலையாளம் கற்றுக்கணும்னு நினைக்கிறான், கன்னடா கற்றுக்கணும்னு நினைக்கிறான். அவன் வந்து அங்கே போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான். சரி, போய் சேரும் பொழுது நீங்கள் மூணாவது மொழி எடுத்து தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இருக்கும் பட்சத்தில் அவன் என்ன பண்ணுவான்னா, டீச்சர் இங்கே ஹிந்திக்கு மட்டும் தான் இருக்குது, வேணும்னா எடுத்துக்க, இல்லைன்னா கிளம்புன்னுவாங்க. அவன் இதுக்காக 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தள்ளி போய் எங்கேயோ கன்னடா டீச்சர் இருக்க ஸ்கூல்லையோ இங்கே போய் படிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணுவான், அவனுடைய கட்டாயம் ஹிந்தி தான் எடுத்தாகணும். ஏன்னா மூன்றாவது மொழி எடுத்தே ஆகணும். நீங்கள் கட்டாயப்படுத்துறீங்க, அங்கே தான் வேணான்றோம். நீங்கள் எல்லா அரசு பள்ளியிலையும் ஆப்ஷன் இருக்குப்பா, நீ வேணும்னா படிச்சுக்கன்னு சொன்னால் யாரும் எதிர்க்க போகிறதில்ல. ஆனால் அங்கேயுமே வரும் ட்விஸ்ட்டு. நீங்கள் ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு திட்டங்களை கொண்டு வரும்போதும் பின்னாடி தான் வைக்கிறீங்க ஆப். ஸோ அந்த மாதிரி வைக்கும் போது தான் நம்மளுக்கு பிரச்சனையாக வருது. ஸோ இப்போ இந்தியா அவன் எடுத்துட்டான் அப்படின்னா ஒரு ஒரு கால இன்னைக்கு காலேஜ் முடித்து கல்லூரி முடித்தவர்கள் ஒரு 5 வருடங்கள் கழித்து தமிழ் எழுத ஆரம்பிக்கும் போது தான் அவங்க எங்கெங்கே பிரச்சனை வருதுன்னு தெரியும். நம்மளுக்கு கல்லூரியிலேயே முதல் வருஷத்துக்கு அப்புறம் தமிழ் கிடையாது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து சப்ஜெக்ட் ஓரியன்டாக போயிடுறீங்க, டிபார்ட்மெண்டல் டெக்னிக்கல் ஓரியன்டாக போயிடுறீங்க. ஸோ அங்கேயே வந்து தமிழ் எழுத படிக்க இன்றைக்கி வந்து பிரச்சனையாக போகுது. அப்புறம் நீங்கள் வந்து வழக்காடு மொழிகள் இந்தியை கொண்டு வருவீங்க, ஆட்சி மொழியாக இந்தியை கொண்டு வருவீங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஹிந்தி படிக்கிறதுனால நீங்க பொருளாதாரத்துல உயரலாம், வேலை வாய்ப்பு கிடைக்கும், அறிவு வளரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சார், இந்த மொழி படித்தா அறிவு வளரணும்லாம் அறிவு இல்லாதவங்க பேசக்கூடிய வார்த்தை. எனக்கு 5 மொழி தெரியும். நான் இந்தியா முழுக்க 11 மாநிலங்களில் வேலை செஞ்சிருக்கேன். 28 மாநிலங்களில் நான் சைக்கிளில் பயணம் பண்ணியிருக்கேன், மக்களை சந்திச்சிருக்கேன். எனக்கு 5 மொழி நான் எங்கேயும் படிக்கல. இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும், கன்னடா நல்லா பேசுவேன், ஹிந்தி நல்லா பேசுவேன், எனக்கு தெலுங்கு தெரியும், மலையாளம் புரியும். இத்தனை மொழிகள் நான் அங்கங்கே மாநிலங்களில் வேலை செய்யும் போது நான் அங்கே போய் கற்றுக்கிட்டேன். நான் ப்ராஜெக்ட்டுக்காக உத்தரகாண்ட் போகிறேன்னா அங்கே போயிட்டு நான் வந்து தமிழ் தெரியலையே நான் தவிச்சு நிற்கல. நான் அங்கே போய் ஒரு வாரம் நின்னேன். என்னுடைய லாங்குவேஜ் தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், என்னோடய டெக்னிக்கலி நான் இங்கிலீஷில் பேச முடியும். நான் பேசினேன், அங்கே கற்றுக்கிட்டேன். அதுக்காக நான் வந்து உட்காந்துடல. தமிழர்கள்லாம் ஹிந்தி கூட கற்றுக்க முடியாத ஒரு தற்கொலைங்க மாதிரிலாம் இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் போய் 6 மாசத்துல ஹிந்தி கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு வருஷம் இருந்தேன். கன்னடார்களை மாதிரி என்னால் கன்னடா பேச முடியும். நீங்கள் annamalai அவர்கள் பேசுகிறாருல, நானும் பேசுவேன் கன்னடா. அவர் கூப்பிட்டு உட்கார வைங்க, டிபேட் கூட பண்ணலாம் கன்னடாவில். ஸோ அந்த அளவுக்கு நான் மொழி ஆளுமையை நான் வளர்த்துக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு தேவைப்பட்டது நான் வளர்த்துக்கிட்டேன். அதுக்காக நான் இங்கே படித்தது நான் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில், நான் எங்கேயும் ப்ரைவேட் ஸ்கூல்லையோ இல்லை சிபிஎஸ்சிலையோ இன்டர்நேஷ்னலையோ படிக்கல. கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் ஒரு கிறிஸ்டியானிட்டி மிஷினரி ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ஸோ இங்கே நான் படிச்சுட்டு என்னால் இந்தியா முழுக்க பயணம் பண்ணி வேலை செய்ய முடியுது. இந்தியா முழுக்க என்னால் சைக்கிள் பயணம் பண்ண முடியுது. இந்தியா முழுக்க என்னால் வாழ்வாதாரத்தை என்னால் எனக்கு தேவைப்பட்டால் நான் போய் வாழ முடியுது, என்னால் வேலை செய்ய முடியுது, சம்பாதிக்க முடியுது, என்னுடைய திறமையை என்னால் வளர்த்துக்க முடியுது. அதெல்லாம் இல்லாமலே இங்கே தமிழர்களை வந்து முடக்கப்படுற மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்குதுல, அது தேவையில்லாதது.
சரி,
எனக்கு தேவைப்பட்ட எந்த மொழி வேணாலும் நான் கற்றுக்குவேன். யாமறிந்த மொழிகளிலே சிறந்தது தமிழ் மொழி போல் எங்கும் காணோம்னு பாரதி சொன்னான். பாரதிக்கு 11 மொழி தெரியும். எல்லா மொழியும் கற்றுக்கிட்டு தான் தமிழ் மொழி இனிமைன்னு நான் சொன்னான். இன்னைக்கு கற்றுக்கிறதுக்கு யாரும் வந்து தடையா இல்லை, நீங்கள் திணிக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன்.
இப்போ மக்கள் நீதி மய்யம் தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு அப்படின்றத நான் என் அனுபவத்துல புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு யாருக்கு சொல்றாரு, எதற்காக சொல்றாரு?
அவர் ஆக்சுவலாக அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அடுத்தே வந்து அதுக்கு பதிலும் சொல்லிட்டாரு. இந்த இடத்துல அவர் வந்து ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு அப்படின்றத விஜய் அவர்களை நோக்கி தான் சொல்றாரு. இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளம் தலைவராக இருக்காரு. இன்னொன்று, தன்னுடைய சினிமா உலகத்தில் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய சினிமா பயணத்தை விட்டுட்டு ஒருத்தர் வராருன்னும் போது மக்கள் வியந்து பார்க்குறாங்க. அவரோட ரசிகர்கள் வருத்தப்படுறாங்க உண்மையிலேயே, ஐயோ தெரியல இதுக்கப்புறம் எங்கள் தலைவரை பார்க்க முடியாது, ஆனால் வந்து நீங்கள் அரசியலில் எங்கள் தலைவர் வந்து நிற்கிறாரு, தைரியமாக வந்து நிற்கிறாருன்றது எல்லாருமே பேசுகிறாங்க. யாருமே அதை நெகட்டிவாக பேசல. அவர் அடுத்த வரியிலே அதுக்கு பதிலும் சொல்றாரு, 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருந்தேன்னா நான் நின்று பேசக்கூடிய இடமும் வார்த்தைகளும் வேறா இருந்திருக்கும், அதுதான் நான் தோத்த இடம் அப்படின்னாரு. அந்த இடத்தை இன்னைக்கு பூர்த்தி பண்ணுறதுக்காக விஜய் வந்திருக்கு. நீங்க 20 வருஷம் லேட்டாக வந்து செஞ்ச விஷயத்த அவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி செய்கிறாரு. அவருக்கு ஒரு 70 வயசு இருக்குமா, இவருக்கு 50 வயசு. இப்போ அவர் 50 வயசுல செய்ய வேண்டியது இவர் 50 வயசுல இறங்கி செய்கிறாரு. இன்றைக்கு எந்த ஒரு தலைவரும் செய்ய தயங்கக்கூடிய ஒரு விஷயம், தன்னுடைய துறையில பீக்கில் இருக்கும்போது அதை உதறிட்டு நான் மக்களுக்காக வரேன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் இறங்கும் பொழுது அவரை வரவேற்கிறதுக்கு இங்கே மக்கள் தயாராக இருக்காங்க. ரசிகர்கள்லாம் வாக்காளர்களாக மாறுவாங்களா அப்படின்னா, அவருக்கு 20 வருடங்களுக்கு முன்னாடி இளைஞர்களாக இருந்த ரசிகர்கள் அதற்கப்புறம் பல கட்சிகளுக்கு போயிட்டாங்க, குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக குடும்ப வேலைகளுக்கு போயிட்டாங்க. அவர்கள் அடுத்த 20 வருடம் கழித்து நம்மளுடைய தலைவர் வந்து ஓய்வு பெறக்கூடிய தருணம் வந்துருச்சு, அதனால அரசியலுக்கு வராரு, நம்ம அவரோட போய் நிற்கணும் அப்படின் போது அவங்க யாரும் வரலை. அதான் யதார்த்தம். இன்னொன்று, கமல் சார் வந்து ஒரு எலைட் பாலிடிக்ஸ் அப்படியே கொண்டு வராரு அப்படின்ற ஒரு பேச்சு இருந்தது. அவருக்கு பின்னாடி வந்தக்கூடிய அந்த தொண்டர்களும் வந்து ஒரு எலைட்டில் தான் இருந்தாங்க. எல்லாருமே அந்த செட்டில்டு ஒரு ஏஜ் கேட்டகரியில் இருந்தாங்க. அவங்களும் அப்படியே வந்துட்டாங்க. களத்தில் வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. நாங்கள் அதை கண் கூட பார்த்தோம், களத்தில் வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அதனால தான் அவங்க போராட்டங்கள் எடுக்கலை, போராட்டங்கள் முன்னெடுக்கிறது வேண்டாம், போராட்டம் இல்லாத ஒரு இதுதான் வேணும், அதனால் நம்ம போராட்டங்கள்லாம் பண்ண முடியாது, மனுக்களாக கொடுப்போம், சட்ட ரீதியாக எப்படி போகணுமோ அதை போகலாம் அப்படின்லாம் பேசினாங்க. இது வரைக்கும் எத்தனை சட்ட ரீதியாக பிரச்சனைகளுக்கு அணுகி தீர்வு கண்டாங்கன்னு தெரியல. யாரை எதிர்த்து அரசியலுக்கு வந்தாங்களோ அவங்க கூடவே சேர்ந்து பயணிக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலையை இப்போ பார்க்குறோம். ஸோ இது எல்லாம் வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு ஒரு தேர்தலையே போட்டி போடாத அளவுக்கு அவருடைய நிலைமை இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா அவர் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு, அண்ட் then அவருடைய செயல்பாடுகள். தொடர்ந்து அவர் சினிமாவிலையும் பயணிச்சுக்கிட்டு அரசியலையும் பயணிச்சுக்கிட்டு. ஸோ விஜய் அவர்கள் வந்து முதல் முதல்ல ஒரு அறிக்கை விடும்பொழுது, நான் எனக்கு முன்னாடி இருந்த தலைவர்களுடைய அரசியல் அனுபவங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு படிப்பினையாக படித்து தான் இங்கே வந்து வரேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, இவரும் ஒரு படிப்பினை தான்.
இப்போ இறுதியா ஒரு கேள்வி, 2026 தவெக, தேமுதிக, அதிமுக இந்த 3 கூட்டணியும் அமையுமா? எப்படி தேர்தல் களம் தவெகவுக்கு அமையும்?
நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். கூட்டணி கணக்கு அப்படின்றது வந்து நம்ம எல்லாரும் இன்னைக்கு நினைக்க இன்னைக்கு உட்காந்து பேசி முடிவு பண்ணக்கூடிய விஷயங்கள் இல்லை. இன்னைக்கு வந்து அதிமுகவோட தவெக வந்து கூட்டணி அமைக்கும், தவெக தலைமை ஏற்று அதிமுக வரும் அப்படின்னு சொல்லும்போது பலருக்கும் வந்து சில கசப்புகள் இருக்கும். அது எப்படி வரும், அதிமுக எவ்வளோ பெரிய கட்சி தெரியுமா, எத்தனை ஆண்டுகள் ஆண்ட கட்சி தெரியுமா அப்படின்லாம் வரும். ஸோ நீங்கள் வரலாற்றை ஒரு பக்கம் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா, காங்கிரஸ் ஒரு காலத்தில் வந்து இத்தனை ஆண்டுகள் ஆண்டு வந்துட்டு திமுக அதை எதிர்த்து போட்டியிடும் பொழுது முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம், தேர்தல் கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் அப்போ தான் வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே தனித்தனியாக நிற்பாங்க. ஒரு தொகுதி இரண்டு தொகுதி ஜெயிப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். காங்கிரஸ் பெரும்பான்மையாக வரும், ஆட்சி அமைக்கும். திமுக எல்லாரையும் ஒரு கொடைக்குள்ள கொண்டு வந்தது. அன்றைக்கு இருந்த சூழல் அந்த மாதிரி அமைந்தது. அண்ணா அவர்கள் அதற்கான வேலையை வந்து தெளிவாக செஞ்சார். ஸோ அன்னைக்கு பஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயம் 63 தொடங்குது. கேப்லான் அப்படின்னு சொல்லி காமராஜர் அவர்கள் பதவியை தூக்கி பக்தவச்சலம் கையில் கொடுத்துட்டு போறாரு. மக்கள் அந்த இடத்துல ஏமாறுறாங்க, ஒரு ஏமாற்றம் கிடைக்குது மக்களுக்கு. அதற்கப்புறம் இந்தி திணிப்பு அப்படின்றது வருது, இந்தி எதிர்ப்பு போராட்டம்னு வருது. எல்லோரும் அந்த ஒரு போராட்டத்தில் ஒரே கொடைக்குள்ள வராங்க. கட்சிகள் கொள்கைகள் எல்லாத்தையும் தாண்டி ஒரே கொடைக்குள்ள வராங்க. ஸோ அங்கே காங்கிரஸ் அப்படின்ற ஒரு சக்தியை எதிர்த்து திமுக அப்படின்ற ஒரு பெரிய கூட்டணி இருந்தது. அன்றைக்கி எம்ஜிஆர்ன்ற ஒருத்தர் இருந்தார், அவரும் சுடப்பட்டார். அந்த அனுதாபம் இதெல்லாம் 67 திமுக ஆட்சி கொண்டு வருது. ஆட்சிக்கு வந்த புதுசுலேயே அதற்கு பிறகு சில காலங்கள்லேயே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் திமுக விட்டு வெளியே வரார். திமுகவிலிருந்து வெளியே வந்தவர் அவர் ஒரு கட்சி அனகாபுத்தூர் ராமலிங்கம் தொடங்குறாரு. ஒரு தொண்டர் ஆரம்பித்த கட்சியை அவர் வந்து கைப்பற்றி தலைவராகிறார். அந்த கட்சி அதற்கு அப்புறம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கு. இதே காங்கிரஸை எதிர்த்து ஆட்சிக்கு வந்த திமுக காங்கிரஸோடு கூட்டணி வைக்குது. அப்படியே தொடர்ந்து வந்தீங்க அப்படின்னா தமிழ் மாநில காங்கிரஸ் 96ல தமிழ் மாநில காங்கிரஸ் ஒன்று உருவாகுது. 96ல தமிழ்நாட்டில் காங்கிரஸை எதிர்த்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பேசிய பேச்சுக்கள்லாம் பொறுத்துக்கிட்டு காங்கிரஸ் எப்படி ஜெயலலிதா அவர்களோட கூட்டணி வைக்கலாம், நாங்கள் வந்து வெளியே வரோம்னு சொல்லி தமிழ் மாநில காங்கிரஸ் ஒன்று ஆரம்பிக்கிறார். 96லேருந்து 99, 96ல திமுகவோட கூட்டணியில இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் பிஜேபியோட திமுக கூட்டணி போன உடனே திமுகவிலிருந்து வெளியே வந்து அகைன் அதிமுகவோட கூட்டணி போறார். எந்த ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக அதிமுக எதிராக கட்சி தொடங்கினாரோ அதே தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி போகுது. வைகோ அவர்கள் திமுகவிலிருந்து பிளவுபட்டு வெளியே வந்தார். யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க திமுகவும் மதிமுகவும் ஒன்று சேரும் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி நமக்கு எண்ணில் அடங்காத உதாரணங்கள் இருக்கு, வரலாற்று நடுக இருக்கு. இந்த வரலாற்று பின்னணிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த கட்சிகள் எந்த கூட்டணியில் இருக்கும் அப்படின்றத தாண்டி யார் ஆட்சியிலிருந்து இருக்கணும், ஆட்சியிலிருந்து அகற்றப்படணும் அப்படின்ற ஒரு இலக்கோட பல கட்சிகள் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு தவெக, அதிமுக சொல்ல முடியாது, நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு என்னதான் பேசினாலும் இன்றைக்கு கூட காளியம்மாள் அவர்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்திருக்காங்க. அவங்க எங்கே போக போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா அவர்கள் பேசிய பேச்சுக்கு அவர்களுக்கு தவெக அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கு. அங்கே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அங்கே போறாங்க அப்படின்னாலும் தவெக, நாம் தமிழர் கட்சி, அதிமுக, நீங்க சொன்ன மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு கொடையில நிற்கும் போது திமுகவை ஆட்சியில் அகற்றணும் அப்படின்ற ஒரு இலக்கோட நிற்கும் பொழுது அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு வெற்றி வாய்ப்பை நோக்கி அவங்க பயணிப்பாங்க. ஆனால் அதற்கான கால அவகாசம் இன்னும் இருக்கு. தாவேகாவுடைய இந்த ஒரு ஆண்டு பயணம், செயல்பாடுகள் இதெல்லாம் குறித்து மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து அந்த கூட்டணி அமையுன்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஓகே சார், கண்டிப்பாக 2026 பார்ப்போம் தாவேக்கோட நிலைமை. பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி.
நன்றி.